Welcome to my channel my friends. இது வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி, ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் செய்யக்கூடிய மாதிரி ஒரு ரெசிபி தான் அது. தேங்காய் திரட்டிப்பால். இது என்னுடைய பக்குவத்தில் நான் எப்படி பண்ணினேங்கிறத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து 3 டேபிள் ஸ்பூன் பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அந்த ரோஸ்ட் ஆகி நல்லா வறுக்க வறுக்க வாசம் வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக வறுப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பவுடர் பண்ணிடலாம். நல்லா நைஸ் பவுடராக ஆக்கிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இப்போ அரைக்க போகிறோம். அதில் வந்து 2 கப் அளவுக்கு தேங்காய் நல்லா துருவி எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்துக்கலாம். இது 2 கப் அளவுக்கு போட்டிருக்கேன். இது கூட அந்த பச்சை பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் பவுடர் பண்ணியாச்சு. நல்லா நைஸ் பவுடர் ஆக்கிட்டேன். அது வந்து எவ்வளோ அரைச்சோமோ அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன் நான். இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் வந்து நான் பொடிச்சு வச்சுருக்கேன். ஒன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸ் பவுடராக இல்லை. இந்த மாதிரி நான் என்கிட்ட இருந்ததை லைட்டாக வறுத்துட்டு அதை பொடி பண்ணியிருக்கேன். இது கூடவே 1 கப் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துக்கிறேன். 2 கப்பு தேங்காய், அதுக்கு 1 கப்பு வெல்லம். அந்த ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து சும்மா லைட்டாக ஒரு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் ஆகி அரைப்பட்டிருக்கு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா வெல்லம் வந்து அரைக்க அரைக்க கொஞ்சம் இப்படி தளர்ந்து வரும். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து அதே கடாயில், அடிகனமான கடாயாக இருந்தால் பிடிக்காமல் அடி பிடிக்காமல் வரும். இதில் நெய் விட்டுக்கிறேன். முதல்ல வந்து முந்திரி பருப்பு கொஞ்சம் வந்து நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். கடைசியாக அது ரெடி ஆனதுக்கப்புறம் அது மேலே போட்டு கலரி விடணும். முந்திரி பருப்பு வறுபட்டு வந்திருக்கு. இதை எடுத்து வச்சுக்கலாம்.
இது வந்து ஃபெஸ்டிவல் டைம்ஸ்க்கு செய்கிற மாதிரி ரெசிபி தான். ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா தேங்காயில் பால் செஞ்சு அது வந்து ஆடி மாதம் ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். சரி, இந்த வாட்டி தேங்காய் திரட்டி பால் செய்யலான்ட்டு ஆசைப்பட்டேன், அதான் செஞ்சுருக்கேன். இப்போ இதில் இன்னும் கூடுதலாக கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன். நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம், கலர கலர. நான் கொஞ்சம் ஒரு கரண்டி விட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன். இதில் வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த கலவையை வந்து அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய், பச்சைப்பருப்பு பவுடர், அரிசி மாவு, ஏலக்காய், அப்புறம் கூடவே வெல்லம், இதெல்லாம் போட்டு அரைச்சது அதை வந்து நெய்யில் கொஞ்சம் அப்படியே கலந்து விடலாம். இது கலர கலர உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து தாராளமாக விடலாம். அது வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி செய்ய வேண்டியதுனால நான் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கிறேன். இல்லைனா இது வந்து நல்லா தலை தலைன்னு நெய் போட்டு தான் செய்வாங்க. அப்படியே கையில் அப்படியே ஒழுவிட்டு வரும், அந்த அளவுக்கு நெய் போடுவாங்க. வீட்டில் வந்து கொஞ்சம் சுகர் பேஷண்ட் அது மாதிரிலாம் இருக்கும்போது அப்போ நெய்யை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டியதாக இருக்குது. நெய் எவ்வளோ கூடுதலாக போடுறோமோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா கலர கலராக அப்படியே உருண்டு திரண்டு வரும். அந்த கடாயில் ஒட்டாத அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் இந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வேணும் போது அப்பப்போ நெய் விட்டு விட்டு தான் கலருவேன். நான் கொஞ்சம் நெய் கம்மியாக தான் போட்டிருக்கேன், நீங்கள் கூடுதலாக போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் அதில் போட்டு ஒரு கலர் கலரிடலாம். அவ்வளோதான், தேங்காய் திரட்டி பால் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு கப்பில் போட்டுட்டு அதை அப்படியே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நல்ல ரெசிபியோட. Thank you, take care.